Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் rusk வச்சு நல்லா சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி. இன்ஸ்டண்ட்டாக ஸ்வீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வெறும் ஒரு பத்தே நிமிஷத்தில் நல்லா சுட சுட இது ரெடி பண்ணிடலாம். அது எப்படி செய்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து பத்து rusk எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் rusk பத்து எடுத்திருக்கேன். இதை வந்து உடச்சி ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்திங்கன்னா அரைக்க முடியாது. ஒன்று ரெண்டு அந்த மாதிரி உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது ஒரு மிக்ஸி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இந்த ரஸ்கோடையே வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். கூடவே வாசனைக்காக ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு சில ரஸ்கில் ஏற்கனவே ஏலக்காய் சேர்த்துருப்பாங்க. அப்படி சேர்த்துருந்தாங்கன்னா நீங்கள் இந்த சேர்க்க தேவையில்லை. நான் எடுத்துருக்கிற rusk வந்து மில்க் ரஸ்க்குன்றதுனால நான் ஏலக்காய் சேர்த்து அரைச்சிருக்கேன். நல்லா எந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இது செய்கிறதுக்காக வந்துட்டு இன்னொரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடாகி உருகி வந்ததும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா சிவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம், பாதாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த நட்ஸ் சேர்க்க விரும்புன்னு நினைக்கிறோம் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா வறுத்ததும் இதை எடுத்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது இதே பேன்லேயே கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது சர்க்கரை எடுக்கிறப்ப எந்த அளவு எடுக்கணும்னா நீங்கள் rusk அரைச்ச பொடியை ஒரு பவுலில் மெஷர் பண்ணிக்கோங்க. அதே கப்பில் கால் கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரையில் தண்ணி ஊற்றி நல்லா அந்த மாதிரி உருகி வரணும். நல்லா சர்க்கரை இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக கரைஞ்சதும் இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த rusk பவுடரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். ஏற்கனவே ரஸ்கில் நல்லா இனிப்பு டேஸ்ட் இருக்கிறதுனால கால் கப் மட்டும் சுகர் சேர்த்துருக்கோம். நீங்கள் எடுத்துருக்கிற rusk ஏற்ற மாதிரி கொஞ்சம் அதிகமாக வேணாலும் நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். ஆனால் தண்ணி மட்டும் நிறைய சேர்த்துடாதீங்க. இப்போ நம்ம ர அரைச்சி இந்த rusk பொடியை சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்துக்கோங்க. சீக்கிரமே கட்டியாயிடும். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. நல்லா கட்டியாக ஒன்று போல் மாவு மாதிரி திரண்டு வந்ததும் இதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நெய் சேர்த்து கலந்து ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்ததும் இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். நல்லா சுட சுட நீங்கள் சர்வ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்ஸ்டண்ட்டாக சிம்பிளாக ஏதாவது ஸ்வீட் பண்ண நினச்சிங்கன்னா டக்குன்னு நீங்கள் இதை செஞ்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமே அதிகம், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதிகமான பொருட்கள் எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. நெய் கூட அதிகமாக சேர்க்க தேவையில்லை. கண்டிப்பாக வந்து இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.